ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு இன்னைக்கு நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மாங்காய் தித்திப்பு.
இது வந்து யுகாதி ஸ்பெஷலுக்காகவும் செய்வாங்க. நம்ம வந்து மாங்காய் எப்போல்லாம் கிடைக்குதோ அப்போல்லாம் நம்ம இதை செஞ்சிடலாம்.
அதுக்கு நான் ஒரு மாங்காவை எடுத்திருக்கேன். அந்த மாங்காவோட நான் இப்போ பாதி மாங்காய் தான் செய்யலான்னு இருக்கேன். ஸோ எங்கள் வீட்டில் ரொம்ப நானும் எங்கள் ஹஸ்பண்டும் தான் இதை சாப்பிடுவோம், இதை செய்கிறேன். ஸோ அதனால் பாதி மாங்காய் தான் எடுத்திருக்கேன். இதோட தோல் வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிறதுனால நான் அதை எடுத்துட்டேன். கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருங்க. அதுக்குள்ளே ஒரு வாணலியில் ஒரு கரண்டி போல் எண்ணெய் விட்டுருக்காங்க. எண்ணெய் விட்டதுக்கப்புறம் தாளிப்புக்கு கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் சீரகம். இது பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலையை போட்டுடுவோம். கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு பிறகு கொஞ்சமாக ஒரு பிஞ்சு போல் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு பிறகு துண்டாக நறுக்கி வச்ச மாங்காய்ங்களை போட்டுடுவோம். மாங்காய் துண்டு நான் இதை அரை மாங்காய் போல் தான் எடுத்திருக்கேன். ஸோ அரை மாங்காவையும் கொஞ்சம் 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 பெரிய சைஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இது நல்லா கொஞ்சம் எண்ணெயில் வதங்கின பிறகு இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் வதங்கிடுச்சு. இதுக்கு வந்து கால் ஸ்பூன் போல், அதாவது கால் ஸ்பூன் தான் மிளகாத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. வீட்டு மிளகாத்தூள் தான். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. நான் வந்து மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். சில பேர் வந்து பச்சை மிளகாய் போடுவாங்க. என் பிள்ளைங்க வந்து சாப்பிடும்போது பச்சை மிளகாய் வந்துடும். ஸோ அதனால் நான் நம்மளுடைய வீட்டு மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வெரி சிம்பிள், செம்ம டேஸ்ட்டு. ஆக்சுவலி
இது எப்போவுமே மாங்காய் கிடைக்கும் போது, இதுவும் மாங்காய் வந்து புளிப்பாக இருக்கும் இல்லையா? ஸோ புளிப்பாக இருக்கிற மாங்காவை நம்மளால் சாப்பிட முடியாது.
இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்கவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதுக்கு இந்த மாங்காய் வந்து அரையில் முங்குற மாதிரி தான் தண்ணி ஊற்றிருக்கேன். அதாவது அரை மாங்காவுக்கு அரை டம்ளர் தண்ணி போதுமானது. உங்கள் மாங்காய் எப்படி சீக்கிரம் வெந்துருமா இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இப்போ மாங்காய் வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ பாருங்கள், கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா மாங்காவும் வெந்து வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் வதங்கின பிறகு என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம வந்து பாதி மாங்காய் போட்டிருக்கிறதுனால அந்த பாதி மாங்காய் நம்ம உள்ளங்கை அளவு தான் இருக்குது. ஸோ அதே அளவுக்கு மட்டும் வெல்லம் எடுத்து போட்டால் போதும். வெல்லம் வந்து கட்டி இல்லை, தூள் பண்ணின வெல்லம் தான் நான் சொல்கிறது. இப்போ எந்த கை அளவுக்கு மாங்காய் எடுக்கிறீங்களோ அந்த கை அளவுக்கே தூள் பண்ண வெல்லம் போடுங்க.
நல்லா போட்டதுக்கப்புறம் இந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி ஒரு மாதிரி அழகாக கொதித்து வரும். வாசனையே செம்மையாக இருக்கும். வெள்ளை பாகு வர அளவுக்கு விட்டுறாதீங்க, ஓரளவுக்கு. இப்போ நான் காமிப்பேன் பாருங்கள், அந்த ஸ்டேஜ் நல்லா கொதித்து வந்ததுக்கு பிறகு இறக்கிட்டா போதும். இப்போ வந்து நல்லா பாகு மாதிரி அழகாக, பாகு கிடையாது, ஓரளவுக்கு இந்த வெல்லம் கரைஞ்சி நல்லா அழகாக இந்த மாங்காவோட மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இது நிறைய இடத்துல செய்வாங்க. ஆக்சுவலாக இது மாங்காய் பச்சடின்னு சொல்லலாம், இல்லை மாங்காய் தொக்குன்னு சொல்லலாம். அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எப்படி எப்படியோ பேர் வச்சுக்கிறாங்க. நாங்கள் இதை மாங்காய் பச்சடின்னு தான் சொல்லுவோம். இது கூடவே கொஞ்சம் வேப்பம்பூ சேர்த்து சமைச்சோம்னா ugadi special. அவ்வளவுதான். மாங்காவும் வெல்லமும் நல்லா சேர்ந்து சுருண்டு அழகாக வந்துருச்சு. இந்த மாதிரி அழகாக கொதிச்சு வந்துருச்சு பாருங்கள், செம்மையாக. அவ்வளவுதான். இதுக்கு மேலே இடையில என்னென்ன சவுண்டுன்னு பார்த்தீங்கன்னா, என் சின்ன பொண்ணு கிச்சன் மேடை மேலேயே உட்காந்துக்கிட்டு நான் பண்ணுறதெல்லாம் என் கூட வந்து மிமிக்ரி பண்ணிக்கிட்டு இருக்கா. ஸோ அதனால தான் நடுவில் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். இப்போ நல்லா அவ்வளவுதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம். இந்த Manga Pachadi பார்க்கும்போது அப்படியே நாக்கில் எச்சு ஊறுது இல்லையா? ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.